எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் H R samayal. இப்போ வந்து mutton white pulao எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுவும் கொஞ்சம் எண்ணெய், நெய் ஒரு ஐம்பது கிராம் அளவு நெய் ஊற்றிக்கணும். இந்த புலாவுக்கு நிறைய நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். அவர் நிறைய ஃபுல்லாக நெய்யில் வந்தோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தேவையான அளவு அளவாக போட்டுக்கணும். பட்டை கிராம்பு வந்து அளவாக போட்டுக்கணும் கரெக்டாக. ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு பட்டை, ஆமாம் ஓகே ஓகே. கூட வந்து ஜாதி பத்திரி போடணும். இதுக்கு நான் ஒரே ஒரு துண்டு தான் போட்டிருக்கேன். கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, பிரியாணி இலை ரெண்டு இலை இதெல்லாம் போட்டு நெய்யில் நல்லா வாசம் வர வரைக்கும் எண்ணெயில் வதக்கி விட்டு, வெங்காயம் ஒரு இரநூறு கிராம், கால் கிலோ அளவு வெங்காயம் போட்டு நல்லா பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு பச்சை மிளகா, வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ரொம்ப செவக்க வேண்டாம், ஒரு லைட்டான பொன்னிறமாக வந்து வதங்கினா போதும். எண்ணெயில் நல்லா வதக்கி வேக விட்டு பொன்னிறமாக வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌனாக வதங்க வேண்டாம். இப்போ அரிஞ்சு களி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கறியும் போட்டு இதோட எண்ணெய் வதக்கிடலாம். வேற அளவு வீடியோ டக்குன்னு எடுத்துடலாம், இழுக்காமல்.
வெங்காயம் போடும் போதே இல்ல.
நம்ம இப்படி பாதாம் முந்திரி ஒரு பத்து பாதாம் பத்து முந்திரி எடுத்து அரைச்சி பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடணும். இப்போ அது வந்து கறியோட எண்ணெயிலே நல்லா வதங்கி வேகும்போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு. நிறைய கறி போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கூடவே இதை போட்டுட்டேன். இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி கொஞ்சம் நேரம் வேகட்டும். எண்ணெயில் கறியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாதாம் முந்திரி ஒரு பத்து பத்து, ஒரு கிலோவுக்கு வந்து இருபது கிராம் அளவு கணக்கு அரைச்சி பேஸ்ட் பண்ணி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு கொத்தமல்லி புதினாவும் போட்டு கூடவே தயிர் வந்து ஒரு நூறு கிராம் அளவு தயிர், தயிர் ஒரு நூறு கிராம் அளவு ஒரு கப்பு தயிர் போட்டு நல்லா எண்ணெயில் கறியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வேகணும் வாசனையாக. இந்த ஒயிட் புலாவ் வந்து மட்டனுக்கு மிளகாத்தூள், தக்காளி எல்லாம் போடாமல் வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
எண்ணெய்க்கு நம்ம நான் அரைச்ச பேஸ்ட்டு இது மசாலாவோடு நல்லா எண்ணெயில் வேக வெந்துடும். கறி வேக வச்சு போட்டிருக்கனால சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியாக வந்து ஊற்றிக்கலாம். வச்சு இங்கே காமிக்க வேணாம், அங்கே மட்டும் ஒன்றுக்கு ஒன்றரை அளவு கணக்கு வச்சு ஒரு கிலோவுக்கு இப்போ ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பெப்பர் இதில் இருக்கா? தூள் காரம் இல்லாதனால பச்சை மிளகாவும் பெப்பர் காரமும் தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நாலு உலக்கு தண்ணி ஊற்றணும், ரெண்டு செம்பில். சாப்பாடு வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடணும். தண்ணியிலே போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா தண்ணி கொதி வந்தோடனே அரிசியை போடணும். ஒரே ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி போடாதனால அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக லெமன் வந்து தண்ணியிலே புழிஞ்சு விட்டுக்கலாம். கறி நான் வேக வச்சே போட்டிருக்கேன். குக்கரில் வேக வச்சு போட்டால் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். போதும். தண்ணி கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். எடுத்து வச்சுருக்கிற அரிசி போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். அரிசி நல்லா ஒன் ஹவர் பக்கம் ஊற வச்சுட்டேன் நான். ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு ஒயிட் புலாவ் நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு கிளறி கிளறி விட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மாக வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கிரேவி.
கூடவே மட்டன் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆகிடுச்சு. இந்த வெஜ்ஜு ஒயிட் புலாவ் மட்டன் புலாவுக்கு இந்த மாதிரி ஒரு சுருக்குன்னு கிரேவி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒயிட் புலாவ் ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் நெய் ஊற்றி கிளறி விட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
சூப்பரான நல்ல ஜூஸியான ஒயிட் புலாவ் ரெடி. சூப்பராக சுவையாக இருக்கும் ஒயிட் mutton புலாவ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி இதோடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறி வைக்கலாம். இந்த மாதிரி மட்டன் கிரேவியோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.